சாத்தூர் அருகே பந்துவார்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலையில் வெடி விபத்து. மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கக்கூடிய பணி தீவிரம். நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. பல்வேறு பகுதிகளையும் மழைநீர் சூழ்ந்திருப்பதால் வெள்ளக்காடான சாலைகள். நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையால் சாலைகளில் பெருக்கெடுத்த வெள்ளம். கூடலூர் பந்தலூரில் தொடர்ந்து மழை பெய்வதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்த மாவட்ட ஆட்சியர் அருணா. நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களிக்க கோரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீர்மானம். நீட் தேர்வை அகற்ற சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு வலியுறுத்தல்.
நீட் தேர்வு முறை அகற்றப்பட வேண்டும். மருத்துவ மாணவர் சேர்க்கையை மேற்கொள்வதற்காக இந்த சட்டமன்ற பேரவை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய நீட் விலக்கு சட்ட முன்வடிவிற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும். தொடர்ந்து.
நீட் தேர்வை ரத்து செய்ய தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் மாற்றங்கள் செய்ய பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். தமிழ்நாட்டைப் போல் சட்டப்பேரவைகளில் நீட் விலக்கு தீர்மானம் நிறைவேற்றுவதை பரிசீலிக்க கோரி எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதம். சட்டமன்றத்தில் மூன்றாவது முறையாக நிறைவேற்றப்பட்டுள்ள நீட் விலக்கு தீர்மானத்தால் என்ன பயன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கேள்வி. நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய மசோதாவை வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே தாக்கல் செய்யவும் மத்திய பாஜக அரசுக்கு வலியுறுத்தல். தற்போது நல்ல தலைவர்கள் தேவை என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேச்சு. நன்றாக படித்தவர்கள் தலைவர்களாக வர வேண்டாமா வேண்டுமா வேண்டாமா என்று மாணவர்களிடம் கேள்வி.
நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்கிறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா?
மாணவர்களுக்கு விருது வழங்கிய விஜயை அன்பு தளபதி என்று குறிப்பிட்டு வாழ்த்திய சீமான். கூட்டணி பற்றி பேசுவதற்கு காலம் உள்ளது என்றும் நியூஸ் எயிட்டீனுக்கு பேட்டி.
அறுவடைக்கு விளைஞ்சி நிற்கும் போது கேளுங்க, அண்ணா இது எத்தனை மூட்டை என்ன விளையும் வரும், அறுவடை அறுக்கும் போது எத்தனை மூட்டை வரும் அன்னை கேளுங்க, நானும் சொல்றேன் என் தம்பியும் சொல்லுவார். இப்ப விட்டுருங்க.
விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு நல்லது கிடைக்க பாமகவிற்கு வாக்களிக்குமாறு ராமதாஸ் பரப்புரை. அண்ணாவிற்கு பிறகு கருணாநிதியிடம் திமுக சென்றதால் வரலாற்றில் பெரும் தவறு நிகழ்ந்து விட்டதாக சீமான் விமர்சனம்.
ஒரு கெடுவாய்ப்பாக பிறகு எங்க அண்ணா அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி ஒன்றரை ஆண்டுகள் இறந்து விட்ட பிறகு கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம் எல்லாம் ஐயா கருணாநிதிக்கு போய்விட்டது. அந்த இடத்தில்தான் வரலாற்றில் பெரும் தவறு நிகழ்ந்து விட்டது.
ரத்து செய்யப்பட்ட யூஜிசி நெட் உள்ளிட்ட மூன்று தேர்வுகளுக்கு புதிய தேதி அறிவிப்பு. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் நான்காம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறவிருப்பதாக தகவல். கள்ளச்சாராய குற்றங்களுக்கான தண்டனைகளை கடுமையாக்க சட்ட திருத்தம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. சட்டப்பேரவையில் இன்று தாக்கலாகிறது மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா. நீட் முறைகேடு தொடர்பாக விவாதம் கோரி காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சியினர் முழக்கம். மக்களவை வரக்கூடிய திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் மாநிலங்களவையில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. கோவையில் தாயை பிரிந்து தவித்த குட்டி யானை உயிரிழப்பு. நீலகிரி தெப்பக்காடு முகாமில் பராமரிக்கப்பட்டு வந்த நிலையில் பரிதாபம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இரண்டு ஆண்டுகளாக பூட்டிய வீடுகளில் கொள்ளையடித்தது கோடீஸ்வரரான பாஜக நிர்வாகி கைது. எண்பத்தி ஐந்து சவரன் தங்க கட்டிகளை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார். தெலுங்கானாவில் பணியிட மாற்றம் பெற்ற ஆசிரியரின் காலை பிடித்து மன்றாடிய மாணவர்கள். அரசு உத்தரவை மீற முடியாது என்று கூறி பிரியா விடை பெற்ற ஆசிரியர். சாறை சாறையாக அமர்நாத் செல்லும் யாத்ரீகர்கள் குழு நன்வான் முகாமிலிருந்து உற்சாகமாக புறப்பட்டனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி பார்படாஸில் இன்று மாலை நடைபெறுகிறது. கோப்பையை வெல்ல இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் முனைப்பு.
சாத்தூர் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கக்கூடிய பணி நடைபெற்று வருகிறது. தொடர்பான விவரங்களுடைய நேரம் செய்தியாளர் கணேஷ். கணேஷ், தற்போது எத்தனை பேர் காயம் ஏற்பட்டிருக்கு? அவர்களுக்கு தேவையான சிகிச்சை கொடுக்கப்பட ஆயத்தமாக இருக்கிறார்களா மருத்துவர்கள்? மீட்பு பணிகள் எப்படி நடந்துட்டு இருக்கு? வேறு என்ன மாதிரியான உதவிகள்லாம் தேவைப்படுது அங்க?
தேவப்பிரியன், சாத்தூர் அருகே பந்துவார்பட்டியில் சகாதேவன் என்பவருக்கு சொந்தமான குருஸ்டார் என்ற பட்டாசாலை செயல்பட்டு வருகிறது. இன்று வழக்கம் போல் தொழிலாளர்கள் காலையில் பட்டாசாலையை திறந்து பட்டாசாலையில் அதிகாலையில் காலையில் வழக்கமாகவே இந்த ரசாயன மூலப்பொருட்களை கலவை செய்யும் பணியானது வழக்கமாகவே நடைபெறக்கூடிய ஒரு வழக்கமான பணியாக இருந்து வருகிறது. அதே போலதான் ஒரே அறையில் மூன்று பேர் ரசாயன மூலப்பொருட்களை கலவை செய்யும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக உராய்வு ஏற்பட்டு திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அந்த ஒரே அறையில் பணி செய்து கொண்டிருந்த மூன்று தொழிலாளர்கள் உடல் சிதறி உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் அந்த அறையை சுற்றி இருக்கக்கூடிய அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மூன்று அறைகளும் தரைமட்டமாகி சேதமடைந்திருக்கிறது. தற்போது அந்த தீ விபத்தானது தொடர்ந்து அந்த அறைகளில் வெடித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக தீயணைக்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் பல தொழிலாளர்கள் உள்ளே சிக்கி இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஆனால் தீயணைப்பு வீரர்களே உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு தொடர்ந்து பட்டாசுகள் என்பது வெடித்து சிதறி கொண்டிருப்பதன் காரணமாக மீட்பு பணியில் சற்று தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் அந்த பட்டாசுகள் வெடித்து சிதறி அந்த முழுமையாக வெடித்து சிதறியதை தொடர்ந்துதான் அந்த தீயணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட இருக்கிறார்கள். எனவே மீட்பு பணியில் தற்போது தொய்வு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போதைய நிலவரப்படி மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக காவல்துறையினர் உறுதி செய்திருக்கிறார்கள். மேலும் சிலர் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. எனவே அந்த பகுதியில் முழுமையான மீட்பு பணி முடிவடைந்த பின்னர் தான் எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள், எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்தான முழுமையான தகவல் தெரிய வரும். ஆனால் தற்போதைய நிலவரப்படி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதை மட்டுமே காவல்துறையினர் உறுதி செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் பொதுமக்களும் அதிக அளவில் கூடி வருவதால் அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியிலும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே கடந்த மே ஒன்பதாம் தேதி சிவகாசி அருகே ஏற்பட்ட வெடி விபத்தில் பன்னெண்டு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்து இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய வெடி விபத்தானது பட்டாசு தொழிலாளர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி கணேஷ்.